தமிழ்நாட்டில் இப்போது எஸ்ஐஆர் நடவடிக்கைகள் வந்து ரொம்ப வேகமாக நடந்துகிட்ருக்கு. நவம்பர் 4ஆம் தேதி ஆரம்பித்த அந்த நடவடிக்கைகள் இப்போது டிசம்பர் 4ஆம் தேதியோடு நிறைவு பெற இருக்கிறது. இப்போ முதல் கட்டமாக அந்த படிவங்களை கொடுக்குற வேலையை பிஎல்ஓக்கள் செஞ்சாங்க. அந்த படிவங்கள் எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று இரவு நான் விசாரித்த வரை விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு 94% தான் படிவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு 6% படிவங்கள் விடுபட்டிருக்கு. அந்த வாக்காளர்களை கண்டறிய முடியலன்னு அந்த பிஎல்ஓக்கள் சொல்கிறாங்க. நான் வந்து ஒவ்வொரு ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் அலுவலகம் அங்கெல்லாம் அந்த பதிவேற்றம் நடந்துகிட்ருக்கு. அதையெல்லாம் நான் போய் ஆய்வு செய்தேன். முனிசிபல் கமிஷனர் ஆஃபீஸ், இது எல்லா இடத்துலையும் போய் பார்க்கும்போது இந்த பதிவேற்றம் நடக்கும்போது பல பிரச்சனைகள் வருது. குறிப்பாக வந்து அப்பா அம்மா பெயர் அதில் வந்து மேண்டேட்ரியாக இருக்குது அந்த பதிவேற்றுகிற அந்த செயலியில். ஆனால் இந்த படிவங்களில் பெரும்பாலும் அப்பா அம்மா பெயர் வந்து நிரப்பப்படாமல் இருக்குது. இவங்க நிரப்பாமலே வாங்கிட்டு வந்துட்டாங்க. திருப்பி தொலைபேசியில் கேட்டு அவங்க வந்து நிரப்புறாங்க. இது வந்து ரொம்ப நேரம் எடுக்கிறது. நிறைய பேர் வந்து தொலைபேசியில் பதில் சொல்கிறது இல்லை. இப்படியான சிக்கல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த படிவங்களை கொடுக்க போகிறவங்க அவங்களுக்கு இருக்கிற நடைமுறை சிக்கலை சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு பெண்கள் நிறைய பேர் இதில் இந்த பிஎல்ஓக்களாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க காலை நேரத்தில் போகும்போது அப்பயே கிராம பகுதிகளெலாம் வேலைக்கு போயிடுறாங்க. மாலைக்கு போனால் அங்கே நிறைய பேர் குடிபோதையில் இருக்காங்க, அங்கே போகிறது எங்களுக்கு அச்சமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரியான சிக்கல்லாம் அவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த ஒரு 5-6% படிவங்கள் கொடுக்கப்பட முடியாமலேயே விடுபட்டுடும் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமாக இருக்கிறது. அப்புறம் கொடுத்த படிவங்களை திரும்பி வாங்கி அதை பதிவேற்றம் செய்யும்போது அதில் அந்த 2002 எஸ்ஐஆர், அந்த 2002 எஸ்ஐஆரை கண்டுபிடிக்கிறதுல பெரிய சிக்கல் இருக்குது. குறிப்பாக பட்டியல் சமூக மக்கள், அதுபோல் பழங்குடியின மக்கள், அங்கே வந்து இது பெரிய அளவில் இதில் விடுபடல்கள் இருக்குது. நேற்று வந்து நான் திண்டிவனம் சட்டமன்ற தொகுதியில் ஆய்வு செய்த போது அங்கே வந்து இருளர் குடியிருப்புகளில் இருக்கிறவங்களில் ஒரு 10-20% பேர்கிட்ட தான் அந்த விவரங்களை அங்கே பூர்த்தி செய்ய முடியுது. மற்றவங்கள்ட்ட வந்து அந்த ஃபார்மே பூர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு அவங்கள்ட்ட எந்த டீட்டெயில்ஸுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் வந்து பழங்குடி இருளர் பாதுகாப்பு சங்கம், நம்முடைய பேராசிரியர் கல்யாணி அவர்கள் நிறுவிய அந்த அமைப்பு, அவங்கள்ட்டையும் சொல்லி அங்கே களப்பணியாளர்களை அனுப்பி அவங்களுக்கு உதவும்படி கேட்டிருக்கேன். அப்படி என்ன செய்தாலும் வந்து பெரும்பகுதியான விடுபடல்கள் பழங்குடி மக்கள்கிட்டையும் அதே மாதிரி பட்டியல் சமூக மக்கள்கிட்டையும் இருக்கும் என்பது தெரிய வருகிறது. ஏன்னா வந்து அவங்க வேலைக்கு போயிடுறாங்க, திருப்பி அவங்க இருக்கிற நேரத்தில் இவங்க போய் படிவம் கொடுக்க முடியல, அல்லது கலெக்ட் பண்ண முடியல, அந்த விவரங்களை கேட்க முடியல அப்படிங்கிற ஒரு செய்தி. இதில் என்ன தான் இவங்க பண்ணாலும் ஒரு 10 to 15% வந்து இதில் வந்து கடைசியில் வந்து விடுபடும் என்பது தான் இப்போதைக்கு நமக்கு இருக்கிற ஒரு நிலவரம். இப்போ இந்த 2002 எஸ்ஐஆர் சொல்கிறாங்க பாருங்க, அந்த 2002ஆம் ஆண்டு எஸ்ஐஆர் வந்து அப்போ நடந்தபோது இதே மாதிரி தான் ஏகப்பட்ட குளறுபடி நடந்திருக்கு. 2004 வந்து நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சதும் தமிழ்நாட்டில் என் பேர் இல்லை உன் பேர் இல்லைன்ட்டு நிறைய கம்ப்ளைண்ட்ஸு கட்சிகளாலேயும் நபர்களாலேயும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுதுன்னா, இங்கே தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு விசாரணை கமிஷன் அமைக்கிறாங்க. பிஜே தாமஸ்ன்னு சொல்லிட்டு அவர் கேரளாவுடைய தலைமை தேர்தல் அதிகாரியாக இருந்த CEO இருந்தவர். அவருடைய தலைமையில் அந்த விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டு அவங்க ஆகஸ்ட் 2024 அந்த அறிக்கையை வந்து தாமஸ் கமிஷன் வந்து கொடுக்குது. அதில் என்ன பார்க்குறாங்க, இந்த 3 ஆஸ்பெக்ட்ஸை வந்து அவங்க கண்டறிகிறாங்க. ஏன் இவ்வளோ பேர் விடுபட்டிருக்குன்னா, அது வந்து இந்த நம்பர், ஹவுஸ் நம்பர் வந்து போட்டதில், அதுவும் குறிப்பாக வந்து கார்ப்பரேஷன் ஏரியாக்களில், மாநகராட்சி பகுதிகளில் அது சரியாக பண்ணப்படல. அதை வந்து இவங்க எடுக்கும்போது தவறுதலாக எடுத்திருக்காங்க. அடுத்தது வந்து களை போய் அந்த விவரங்களை பதிவு செய்த அலுவலர்கள் சரியாக அதை செய்யலை, சூப்பர்வைசரும் சரியாக பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த எனுமரேஷன் பண்ணாங்க பாருங்க, கணக்கெடுப்பு பண்ணாங்க பாருங்க, அவங்க தான் இதில் வந்து தவறு இழைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமிஷன் சொல்லியிருக்கு. அந்த சமயத்தில் ஒரு கிட்டத்தட்ட 47 லட்சம் வாக்காளர்களுடைய பெயர் விடுபட்டதாக தெரிய வந்திருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து அவங்க 9 வகையான பரிந்துரைகளை கொடுத்துருக்காங்க. அதில் வந்து தபால் நிலையங்களையும் இந்த பணியில் ஈடுபடுத்தணும், அங்கேயே வந்து டிஸ்பிளே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது முழுக்க கம்ப்யூட்டரைசேஷன் வராத நேரத்தில் அதில் வந்து என்னென்ன மாதிரி கம்ப்யூட்டரைஸ் பண்ணும்போது என்ன மாதிரியான எச்சரிக்கைகளை எடுத்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. இப்படி வந்து 9 விதமான வழிகாட்டுதல்களை அந்த தாமஸ் கமிஷன் வந்து கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, அதன் அடிப்படையில் உடனே தேர்தல் ஆணையம் வந்து ஒரு உத்தரவிடுது. 2005ஆம் ஆண்டை வந்து ஒரு இலக்க இதுவாக வச்சுட்டு வரையறையாக வைத்துக்கொண்டு 6 மாநகராட்சி, அப்போ இருந்த மாநகராட்சி 6 மாநகராட்சியிலேருந்து 33 சட்டமன்ற தொகுதிகள், அதில் வந்து திரும்பவும் ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து பண்ணுறாங்க. இதே மாதிரி சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் வந்து திரும்பவும் 2005 பண்ணப்படுது. மிச்சம் இருக்கிற 201 சட்டமன்ற தொகுதியில் ஒரு சம்மரி ரிவிஷனும் பண்ணுறாங்க. அதுவும் அந்த 2005 நடத்தப்படுகிறது. அதனால தான் இப்போ கொடுத்துருக்கும் போது 2002 2005 அப்படிங்கிற ஒரு காலத்தை வந்து நமக்கு இந்த ஃபார்மில் கொடுத்துருக்காங்க, அந்த டீட்டெயிலை கொடுக்க சொல்லி. இது காரணம் என்னன்னா, அப்போ வந்து இது மாதிரி 2 முறை 2005 எடுக்கப்பட்ட அந்த எஸ்ஐஆர் வந்து சரியாக இல்லைங்கிறதால ஒரு கமிஷன் நியமிக்கப்பட்டு அந்த கமிஷன் அடிப்படையில் வந்து மீண்டும் 2005 வந்து ஒரு எஸ்ஐஆர் நடத்தப்பட்டதுங்கிறது தமிழ்நாட்டில் மட்டும்தான், வேற இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லை. எனவே அந்த நேரத்துலையும் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்த நேரத்தில் நல்ல வேளையாக வந்து 2004 வந்து ஐக்கிய முற்போக்கு கூட்டணி, காங்கிரஸ் கூட்டணி வந்து ஒன்றிய அரசு வந்து ஆண்டுகிட்டு இருந்தது. அதனால் ஓரளவுக்கு அந்த திரும்பவும் அதுக்கெல்லாம் அது இந்த குறைகள் நிவர்த்தி செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. இப்போ வந்து இதை திட்டமிட்டே இன்றைக்கு இருக்கிற பாஜக அரசு செய்யும்போது இப்போ இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு அந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்ம நம்ப முடியல. அது மட்டுமல்ல, இந்த 2002 SIR உடைய தமிழ்நாட்டு படிப்பினைகளை வைத்துக்கொண்டு இப்போ ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா அதை சரி செய்வது, குறிப்பாக சூப்பர்வைசரி ஆஃபீஸர்ஸ் வந்து கூடுதலாக இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஏதாவது செய்யப்பட்டிருக்காங்கன்னா ஒன்றுமே கிடையாது. இங்கே சூப்பர்வைசரி ஆஃபீஸர்ஸுக்கும் சரியான ட்ரைனிங் கிடையாது, மாவட்ட அளவில் இருக்கிற தேர்தல் அலுவலர்களுக்கும் சரியான பயிற்சி கிடையாது. இந்த மாதிரி வந்து ரொம்ப அவசர கோலத்தில், அதுவும் ஒரு மாத இடைவெளிக்குள்ளார இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. நாம் இந்த SIR இப்பொழுது நடைபெறுகிற இந்த நடவடிக்கையில் நிச்சயமாக ஒரு 60-65 லட்சம் வாக்காளர்களிலிருந்து 1 கோடி பேர் வரைக்கும் விடுபடுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இப்போ உடனடியாக நாம் செய்ய வேண்டியது என்னென்னா, இந்த SIR அந்த படிவங்களை பயிற்சி செய்யும்போது ஆங்காங்கே இருக்கிற BLA 2 booth level ஏஜென்ட்ஸை அவங்க வந்து எந்த கட்சியாக இருந்தாலும் அவங்க போய் இதை வந்து பதிவேற்றம் செய்வதில் அங்கே இருக்கிறவங்களுக்கு உதவ வேண்டும். எதுவும் விடுபடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். முதல்ல அதை செய்ய வேண்டும். 26ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் இது வழக்கு வருகிறது. அப்போது உச்சநீதிமன்றம் ஏதாவது ஒரு நல்ல முடிவை எடுக்கிறதா என்று பார்க்க வேண்டும். ஆனால் அதில் வந்து நமக்கு ஒரு பெரிய தீர்வு கிடைச்சிரும்னு நம்ம அலட்சியமாக இருந்து விடாமல் ஆங்காங்கே இருக்கிற அங்கீகாரம் பெற்ற கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட கட்சிகளுடைய பூத் லெவல் ஏஜென்ட்ஸ், பூத் ஏஜென்ட்கள் அங்கே போய் இந்த SIR பணிகளை பார்வையிட்டு அந்த படிவங்கள் சரியாக கொடுக்கப்பட்டிருக்கா, நிரப்பப்பட்டிருக்கா, அது பதிவேற்றம் செய்யப்படுதா அப்படிங்கிறத கண்காணித்து அதை முடிந்த அளவுக்கு எதுவுமே விலக்கப்படாமல், இறந்தவர்கள் பெயரை தவிர மற்ற எந்த பெயரும் விடுபடாமல் அதை பார்த்து கொள்வதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும். இது ரொம்ப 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 முக்கியம். இங்கே வந்து பீகார் தேர்தலுக்கு பிறகு SIR மூலமாக இந்த தேர்தல் முடிவே மாற்றி அமைக்கப்படுதுங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. தமிழ்நாட்டிலையும் இந்த பீகார் மாதிரி ஒரு நிலைமை வராமல் தடுக்க வேண்டும் என்றால் நாம் இப்பொழுதே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.